கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஏடிஎம் கொள்ளையில் ஈடுபட்டு வந்த வட மாநிலத்தைச் சேர்ந்த கார் ஓட்டுநரை காவல்துறையினர் கைது செய்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டுள்ளனர் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பாகலூர் ரோடு என்ஜிஓ காலனியில் உள்ள ஐடிபிஐ வங்கியின் ஏடிஎம் மில் கடந்த ஏழாம் தேதி அதிகாலை அடையாளம் தெரியாத நபர்கள் ஏடிஎம்ஐ கேஸ் கட்டர் மூலம் ஏடிஎம் மிஷினை உடைத்து அதிலிருந்த பணம் சுமார் ரூபாய் பதினான்கு புள்ளி ஐம்பது லட்சம் திருடு போனது இதுகுறித்து அட்கோ காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர் இந்த நிலையில் ஏடிஎம் கொள்ளையர்களை விரைவாக பிடித்துவிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை உத்தரவின் பேரில் ஓசூர் டிஎஸ்பி பாபு பிரசாந்த் மேற்பார்வையில் நான்கு தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டனர் அப்போது ஏடிஎம் கொள்ளையில் ஈடுபட்ட குற்றவாளிகள் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்ததை அடுத்து ஹரியானா மாநில பகுதியில் காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் குற்றவாளிகள் பெங்களூரில் இருப்பதாக ரகசிய தகவலின் பேரில் தகவல் தெரிந்து பெங்களூரில் சாபீர் என்கின்ற சாமீர் வயது முப்பத்தி நான்கு என்பவரை தனிப்படை போலீசார் கைது செய்து ஓசு காவல் நிலையம் கொண்டு வந்து விசாரணை மேற்கொண்டதில் இவர் ஹரியானா மாநிலத்தில் உள்ள காமேடா இவர் லாரியின் வேலை செய்து வந்துள்ளது மேலும் தொடர் விசாரணையில் ஓசூர் அருகே தொட்டியில் நிறுத்தி இருந்த கார் திருடி சென்றதும் கர்நாடக மாநிலம் பெலத்தூரில் ஒரு ஏடிஎம் மிஷினை உடைத்ததில் அதில் பணம் குறைவாக இருந்ததால் மீண்டும் ஓசூர் வந்து பாகலூர் ரோட்டில் உள்ள ஏடிஎம்ஐ உடைத்து அதிலிருந்து காரில் சென்று காரை விட்டுவிட்டு தப்பி சென்றது தெரிய வந்தது மேலும் இந்த கும்பலில் சிலர் ஹரியானா பகுதியில் தயாரிக்கப்பட்டு வரும் ஏடிஎம் மிஷின்களின் தொழிற்சாலைகளில் வேலை செய்து வந்துள்ளதும் அவர்களுக்கு எந்த பகுதி கேஸ் கட்டர் மூலம் உடைக்க எளிதில் முடியும் என்பதை எல்லாம் தெரிந்துள்ளனர் இவர்கள் வட மாநிலங்களில் இருந்து விலை உயர்ந்த பொருட்களான பர்னிச்சர் வீட்டு உபயோக பொருட்கள் கொண்டு வருவார்கள் ஒரு சிலர் காரிலும் வருவார்கள் தமிழகத்தில் இருந்து மீண்டும் வட மாநிலத்திற்கு செல்லும் போது எங்கெல்லாம் திருடலாம் என திட்டம் போட்டு திருடி செல்வது வழக்கமாக கொண்டுள்ளதாக கூறியுள்ளார் இந்த கும்பல் மீது வட மாநிலத்திலும் பல திருட்டு வழக்குகள் உள்ளதாகவும் கூறியுள்ளார் மேலும் தலைமறைவாக உள்ள மற்ற கொள்ளையர்களையும் தனிப்படை போலீசார் தெரிவருகின்றனர் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க